வணக்கங்க, Syed hand எம்ப்ராய்டரிங்க. இந்த ப்ளவுஸ் வந்து போன வாரத்தில் ஒரு டைலர் ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அவங்களே இன்னொரு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, ஃபுல் ஒர்க்கு. இந்த செக்குடு டிசைன் மட்டும்தான் அவங்க சொன்னது, அவங்க ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க. இந்த உள்ளே இருக்கிற ஒர்க்கு இதோ இந்த கோதுமை மணி வச்சு சில்வர் டிக்கி நான் தைச்சிருக்கேன். அது மாதிரி இது உள்ள அந்த பார்டரில் வேறு மாதிரி இருந்தது. ஆனால் இது புடவையில் வர மாதிரி இந்த கொடியும் இந்த ஃப்ளவரும் நான் வரைஞ்சி போட்டிருக்கேன். ஏன்னா அவங்க அனுப்பிச்சது வந்து ஃபுல்லாக கோல்டு ஃபோட்டோ, வாட்ஸ்அப்பில் நெட்லேருந்து பார்த்தது வந்து ஃபுல்லாக கோல்டு. இது பட்டு புடவை வந்து சில்வர் கலரு, இதே ராமர் கலரு, ஃபுல் சில்வர் வருது. அதனால தான் காப்பர் பீட் போட்டுட்டு சில்வர் மேட்ச் பண்ணி இதே மாதிரி டிசைன் வருதா, அது நானே வரைஞ்சி போட்டுக்கிட்டேன். அவங்களும் ஓகேன்னு சொன்னாங்க. பாருங்கள், இந்த சில்வரும் இந்த காப்பரும் போடும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பாருங்கள், அது தூரத்துலேருந்து பார்த்தாலும் ரொம்ப அழகாக தெரியுது. இன்றைக்கி வந்து உமன்ஸ் டே, மகளிர் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இந்த ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.